கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்று எண்பத்தி நான்காவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஒரு பெயர் மூன்று வார்த்தைகள். அதாவது ஒரு பெயரை நான் குறிப்பிடுவேன், அதற்கு சம்பந்தமாக மூன்று வார்த்தைகளின் முதல் எழுத்து இருக்கும். அந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்கு திரையிலே இந்த கேள்விகள் வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு எளிதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு கேள்வியை உங்கள் முன்பதாக வைக்கிறேன். இப்பொழுது நோவா என்ற பெயரை எடுத்துக்கொள்வோம். அதற்கு சம்பந்தமாக பேழை, பிரசங்கம், அழிவு, இந்த மூன்று வார்த்தைகளில பே என்ற வார்த்தை இருக்கும், பி என்ற வார்த்தை இருக்கும், அ என்ற வார்த்தை இருக்கும். அந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி மோசே. மோசே என்ற நபர் உங்களுக்கு திரையில அவருக்கு சம்பந்தமான மூன்று வார்த்தைகளின் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆ க சா. ஆ க சா, இந்த மூன்று எழுத்துல ஆரம்பிக்கும் மோசேக்கு சம்பந்தமான ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆ க சா, யார் கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். ஆ க சா, திரையில நீங்க எடுத்து பார்க்கலாம். முழு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மோசே என்று சொன்னால் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருவது என்ன? ஆ என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை. ஆண்டவர் மோசேயிடம் ஒன்றை செய்ய சொல்கிறார். ஆண்டவர் மோசேயிடம் ஒன்றை செய்ய சொல்கிறார். அது ஆ என்று ஆரம்பிக்கும். ஓகே, ஒரு வார்த்தை ஆசரிப்பு கூடாரம். ஆசரிப்பு கூடாரம் என்பது வார்த்தை. இரண்டாவது வார்த்தை என்னவென்று கண்டுபிடிங்களே பார்க்கலாம். க க என்ற எழுத்துல ஒரு வார்த்தை, மோசேக்கு சம்பந்தமான க என்ற எழுத்துல ஒரு வார்த்தை. சீனாய் மலை. ஓகே, கற்பனையை பெறுவதற்காக மோசே சீனாய் மலை மேலே ஏறினதை பார்க்கிறோம். க என்றால் கற்பனை. அடுத்தது சா. சா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை, மோசேக்கு சம்பந்தமான வார்த்தை சா. மோசே கிடைத்த ஒரு பெயர் ஓகே, எளிதாக கண்டுபிடிச்சிட்டீங்க. சாந்த குணம் உள்ளவன். இந்த மூன்று வார்த்தைகள் என்னவென்று சொன்னால் ஆசரிப்பு கூடாரம், கற்பனை, சாந்த குணம் உள்ளவன். இரண்டாவது கேள்வி சொல்லுவோமா? எலியா. எலியா, அதற்கு சம்பந்தமான கண்டுபிடிக்க வேண்டிய வார்த்தைகள் க, சு, ம. க, சு, ம. எலியாவுக்கு சம்பந்தமான மூன்று வார்த்தைகள். எலியா என்று சொன்னாலே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிற சம்பவம். எலியா என்று சொல்லும் பொழுது க, க என்று சொன்னால் கர்மேல் பர்வதம். க என்று சொன்னால் கர்மேல் பர்வதம். ஓகே, அடுத்தது சு. எலியாவுக்கு சம்பந்தமான சு என்ற வார்த்தை, சு என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் வார்த்தை சூறை செடி. சூறை செடி. ம என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை, ம என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிங்களா? ம என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை மலை. ஓகே, கர்மேல் பர்வதம், சூறை செடி, மலை. மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? யோசேப்பு. யோசேப்பு கண்டுபிடிக்க வேண்டிய வார்த்தைகள் எதில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா கு, க, சி. கு என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை, கல ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தை, சீல ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தை. யோசேப்புக்கு சம்பந்தமான வார்த்தை. ஒரு பெயர், மூன்று வார்த்தைகள். கண்டுபிடிக்க பார்க்கலாம். உங்களுக்காக நேரம் கொடுக்கப்படுது. இந்த நாளில் மொத்தம் ஐந்து கேள்வி தான். ஏற்கனவே ரெண்டு கேள்வி முடிஞ்சிச்சு, இன்னும் மூன்று கேள்விகள் இருக்கிறது. யோசேப்புக்கு சம்பந்தமாக மூன்று வார்த்தைகள். கு, அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை அப்படியே சிந்திச்சு பாருங்க சகோதரர்கள், அதோடு சேர்த்து அப்படி யோசிச்சு பாருங்க. குழி என்பது முதல் வார்த்தை. சகோதரர்கள் அவரை குழிக்குள்ள தூக்கி போட்டாங்க. அடுத்தது க என்ற வார்த்தை, க என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை கண்டுபிடிக்கல பார்க்கலாம். க, அவனுக்கு ஒரு பேர் வச்சிருந்தாங்க. ஏன் அந்த பேர் வச்சாங்க? ஓகே, கனவு, சொப்பனக்காரன் பேர் வச்சாங்க. அதை கனவு என்று சொல்லுவோம். சரிங்களா? கனவு, க கனவு. அடுத்து சி, அப்படியே அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை அப்படியே எகிப்துக்கு நேராக கொண்டு போங்க. சி, சி என்றால் சிறைச்சாலை. ஓகே, மூன்று விடைகளை கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? குழி, கனவு, சிறைச்சாலை. அடுத்த கேள்வி சொல்லுவோமா? மரியாள். புதிய ஏற்பாட்டுல மரியாள் தை, பி, ந. தை, பி, ந. இந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மரியாளுக்கு சம்பந்தப்பட்ட வார்த்தை. ஒரு பெயர், மூன்று வார்த்தைகள். தை என்று சொன்னால் என்ன? ரொம்ப எளிதான ஒரு பதில் தான். தை என்றால் தைலம். மரியாள் தைலத்தினால ஆண்டவருடைய பாதத்தை துடைச்சதை நம்ம பார்க்கிறோம். தன்னுடைய தலைமயிரினால துடைத்ததை நம்ம பார்க்கிறோம். தை. பி, பி என்று சொன்னால் என்ன? ஓகே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மரியாள் இடத்தில் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பி என்றால் பிசாசு என்று பார்க்கிறோம். பிசாசு. அடுத்தது ந, எளிதாக நாம் கண்டுபிடித்து விடலாம். ந, ந என்றால் நல்ல பங்கு. மரியாள் தன்னை விட்டு இடப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டால் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து. ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இந்த நாளின் கடைசி கேள்வி, இந்த நாளின் கடைசி கேள்வி தாவீது. சரிங்களா? தாவீதுக்கு சம்பந்தமான மூன்று வார்த்தைகளை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஆரம்பிக்கும் எழுத்து இ, வி, ச. இ, வி, ச. தாவீதுக்கு சம்பந்தமா இ என்ற வார்த்தைனா யோசித்து பாருங்க என்ன வரும்ட்டு. இதுவும் எளிதான கேள்விதான். இ, தாவீதுக்கு சம்பந்தமாக இ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை, ஒரு நற்பெயர், ஒரு பட்டம், ஒரு சாட்சி. இ, ஈ என்றால் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று இந்த தாவீது பெயர் பெற்றது நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவரை இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்னார். அடுத்து வி, வி என்றால் என்ன? வி என்றால் என்ன? நன்றாக யோசித்து பாருங்க. வி, வி என்றால் விபசாரம். பத்சேபாளோடு தாவீது விபசாரம் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தது ச, தாவீதுக்கு சம்பந்தமாக ச என்ற ஒரு வார்த்தை, ச என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை அவரோடு பின்னி பிணைந்த ஒன்று. தன்னுடைய வாழ்நாட்கள்ல பெரும்பாலும் இந்த வார்த்தை அவருக்கு பொருந்தக்கூடியதா இருக்கிறது. ச கண்டுபிடிச்சிட்டீங்களா? ச, ச என்றால் சங்கீதம் என்று பார்க்கிறோம். சங்கீதம். ஓகே, இருதயத்துக்கு ஏற்றவன், உபசாரம், சங்கீதம் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளில் ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி நீங்களும் சில பெயர்களை எடுத்து மூன்று வார்த்தைகளை போட்டு அப்படியே நீங்க கண்டுபிடிங்க. நீங்க மற்றவங்களுக்கும் இப்படி வந்து நீங்க குயிஸ் நடத்தலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்தது போல வருகிற ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு முப்பத்தி ஒன்று முதல் நாற்பது வரையிலான வேத வினாவிடை பகுதியிலிருந்து நாம் ஒரு போட்டி நடத்துகிறோம். அதிலே உற்சாகமாய் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக நல்ல ஆவிக்குரிய புத்தகங்கள் பரிசாக காத்திருக்கிறது.
உற்சாகமாய் பங்கு பெறும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் அடுத்த நிகழ்வில் இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.